Hi, welcome to Tara lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து ஜிப் டைப் தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற ரெண்டு டைப் ஆஃப் ஜிப் தான் வந்து இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஜிப்பில் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து Invisible Zip, இன்னொன்று வந்து நார்மல் ஜிப். இந்த Invisible Zip தான் வந்து இப்போ மேக்ஸிமம் எல்லா ஒரு லேடிஸ் கார்மெண்ட்ஸ்லேயும் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஜிப்பு வச்ச மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப இன்விசிபிளாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இப்போ நிறைய இடத்துல இதுதான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஜிப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருக்காது. அப்படி இருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஜிப்போட பேக் சைடு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், ஃப்ரண்ட் சைடும் இப்படி தான் இருக்கும். இந்த ஜிப் வந்து நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லா இடத்துலையுமே இருக்கிற நார்மல் ஜிப். இதோட டீத் வந்து எப்போவுமே மேலே வந்து விசிபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி வந்து ரெண்டுக்குமே வந்து இன்விசிபிள் அண்ட் நார்மலுக்கு வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களோட ஜிப்பருக்கு வந்து ரெண்டுமே வந்து நீங்கள் இது நார்மல் ஜிப்புன்னு கேட்டு வாங்கணும், இது வந்து இன்விசிபிள் ஜிப்புன்னு கேட்டு வாங்கணும். இந்த ஜிப்பு ஒன்றோட விலை வந்து மேக்ஸிமம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். பட் ஆனால் நார்மல் ஜிப்போட ரேட் வந்து எட்டு ரூபா அந்த மாதிரி கம்மி தான். இது வந்து எல்லா கலர்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டு ஜிப்புமே வந்துட்டு எல்லா கலருமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்டேஷ்னரிலேயோ இல்லை நீங்கள் டெய்லரிங் ஐட்டம்ஸ் எல்லாம் விற்கிற இடத்துல நீங்கள் எங்கே போய் கேட்டிங்கனாலும் இந்த ரெண்டு ஜிப்புமே அவைலபிளாக இருக்கும். இல்லைனா மீஷோவில் வந்துட்டு நீங்கள் ப இருபது முப்பதுன்னு பல்காக வாங்குற மாதிரி இருந்தால் மீஷோவில் நிறைய ஆஃபர்ஸில் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் அது வந்து எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நானாக பார்த்துருக்கேன். மீஷோலேயும் உங்களுக்கு வந்து நிறையா குவான்டிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மல்டி கலர்ஸில் மீஷோவில் கூட பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த ஜிப்புக்கு பார்த்திங்கன்னா என்ன டைப்பில் வைக்கலாம். இப்போ இதுவே வந்து ரெண்டு மாடலில் வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நார்மல் ஒரு பட்டு பாவாடை. ஆனால் வந்து இது வந்து இன்விசிபிளாக இல்லை, ஆனாலும் வந்து நம்ம இன்விசிபிளாக இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது பட்டு பாவாடைக்கு வந்து இந்த மாடலில் ஸ்டிச் பண்ணோம். நார்மலாக இந்த இன்விசிபிள் வந்து இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போ இந்த இன்விசிபிள் ஜிப்புக்கு வந்து என்ன மாதிரி ஃபூட்டர் வந்து யூஸ் பண்ணலாங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் இப்போ ஒரு மூணு ஃபூட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஃபூட்டர் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக Invisible Zip ஜிப் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காகவே இந்த ஃபூட்டர் இருக்குது. இது வந்து நேரோ ஜிப்பர் ஃபூட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஜிப்பில் வந்துட்டு நீங்கள் பிரின்சஸ் கட் கேர்வில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஃபூட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபூட்டர்னால் மட்டும்தான் அது ஸ்டிச் பண்ண முடியுமான்னு அப்படியும் கிடையாது. இந்த சிங்கிள் ஃபூட்டர் வழியாகவும் நம்ம ஜிப்பை வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா left side and right side வந்து சிங்கிள் ஃபூட்டரில் இருக்குது. இதை எப்படி வந்து ஸ்டிச் ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கிறது இது வந்து இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஜிப்பர் ஃபூட்டர், இது வந்து நேரோ ஜிப்பர் ஃபூட்டர். உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தாலே தெரியும். இதை வந்து எப்படி வந்து ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணணுன்னா இப்போ இந்த ஜிப்பர் ஃபூட்டரை வந்து கரெக்டாக அந்த டீ டீத்துக்கிட்டே வச்சுட்டு நீடில் வந்து அந்த சென்டர்லேருந்து இந்த பக்கம் தான் வந்து விழுகும். எந்த சைடில் உங்களுக்கு நீடில் விழுகணுமோ அந்த சைடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபூட்டரை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த ஃபூட்டர் வந்து விலகி போகாமல் அந்த டீத்துலேயே வந்து லைனாக கரெக்டாக இருந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். இதே வந்து நீங்கள் சிங்கிள் ஃபூட்டர்லேயும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக தான் வரும். பட் ஆனால் ஒரு பிகினராக இருக்கவங்களுக்கு சிங்கிள் ஃபூட்டர் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் இந்த ஃபூட்டர் வந்து கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் ஜிப்பருக்குன்னே பிரத்யேகமாக இந்த ஃபூட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நார்மலாக நிறையா கடைகளில் கிடைக்கும், இல்லை ஆன்லைனில் மெயினாக கிடைக்கும். Thank you.